மாதிரி தச்சு வேலை செய்ய 4 பேர் வந்துட்டாங்க மச்சான். அது எப்படி மச்சான் ஒரே நாள்ல இவ்வளவு சம்பாரிச்ச?
ஒரு அறிவாளி ஒரு உழைப்பாளி சம்பாரிச்சா ஆனந்தப்படுங்கடா. அதை விட்டுட்டு கேள்வி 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 கேள்வி. இது என்னது எச்சிக்கலத்தனமா மணி நடமாடி ஸ்கிரீன் தொங்குது? நல்ல சினிமா ஸ்கோப் அளவுக்கு பெருசா 6க்கு 3 சைஸ்ல.
6க்கு 3 ஆரம்பத்துல அவசகுணமா இருக்க, செத்த பிறகு சுடுகாட்டுல தான் 6க்கு 3 சைஸ்ல குழி வெட்டுவாங்க.
நான் சம்பாதிக்கிறது பிடிக்கல விட்டுருங்கடா, அதுக்குன்னு சுடுகாடு இடுகாடுன்னு சொல்லி ஏன்டா பயமுறுத்துறீங்க? எழுதிக்கடா மீன் முள்ளு தலையா. கண்ணாடி சோகேஸ் 2, பித்தளை அயன் பாக்ஸ் 2, எல்லாமே டபுள் டபுளா போடு.
2 2
இடையில இரும்பு இரும்பு வந்துடக்கூடாது.
ஏன் மச்சான் இதெல்லாம் வாங்க உனக்கு எப்படி காசு கிடைச்சது?
எப்படியா வந்து ஏன்டா கேள்வி மேல கேள்வி கேட்கிற? ஒதுக்குடா. என்ன சிரிச்சுட்டே வர்றானுங்க? பொண்ணு கிடைச்சிருச்சா? நம்ம பொழப்பு அவ்வளவுதானா? வாங்க ஏழைகளா.
மணினே, நீங்க சொன்ன இடத்துக்குலாம் நான் போனேன். கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு.
என்னது அமைஞ்சிருச்சா? டேய், அவன் வேலை வேலையை விட்டு போச்சுடா. உங்களுக்கு வேலையில
போங்க போங்க வேலை போங்க.
அண்ணா அண்ணா, அந்த பொண்ணு கூட பழகணும், அதுக்கு உங்க ஐடியா வேணும்.
டேய், அப்படியே உட்கார தொடர்ந்து வேலையை செய்ய சொல்றா.
வா வா வந்து உட்காருங்க, வேலை இருக்கு.
ஐடியா சேலாக போகுது. ஐடியாவுக்கு அட்வான்ஸ்.
டேய், ஒரு கட்டு கொடு.
ஆமா, இதுக்கு நானே ஐடியா கொடுப்பேன். குடேண்டா குடேண்டா ஐடியாவை பிஸ்கோத்து. நீ எல்லாம் ஐடியா போட்டிக்கிறடா. நான் idea depot, idea complex, idea godown, lorry உள்ள விட்டு அப்படியே அழிக்கிறான்டா ஐடியா.
டேய் போடா அப்படி. அண்ணே இந்தாங்கண்ணே.
அட வேணாப்பா, நீ வேற எங்காவது ஐடியா வாங்கிக்க.
அண்ணா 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 அண்ணா, ஐயோ ஐயோ அண்ணே அண்ணே, நான் எங்கண்ணா போவேன்?
அட வேணாப்பா, ஐடியா வாங்கிக்கப்பா, நீ வேற வாங்கிக்க. அப்படி கேள், அந்த பொண்ணோட நீ பழகணும், அதுக்கு ஐடியா வேணும். சொல்றேன். அந்த பொண்ணு அவங்க அப்பா உயிரோடு இருக்கானா?
ஆமா அண்ணா இருக்காரு.
முதல்ல அவனை புடி.
எப்படி பிடிக்கிறது?
தண்ணிக்குள்ள இருந்தா வலை போட்டு புடி, ரோட்டு மேல இருந்தா கயிறு போட்டு புடி. ஆனா என்னப்பா வேலை செய்யறான்?
ஹோட்டல் கடை வச்சிருக்காரு.
ரொம்ப சௌகரியமா போச்சு. அங்க போய் சரக்கு மாஸ்டராவோ சப்ளையராவோ சேர்ந்து என்னது இவரு வேலையில சேர்றதா?
ஓய்ஸ்,
பின்ன அவர் வந்து இவர்கிட்ட வேலைக்கு சேரணுமா? ஏப்பா அந்த பொண்ணை லவ் பண்றது யாரு?
நான் தான்.
நீ தான் வேலைக்கு சேரணும். வேற ஐடியா இல்லையா உன்ட்ட? டேய், அந்த ரம்பத்தை வாங்கடா. வாங்கடா ரம்பத்தை. இன்னைக்கு அவனை நான் படுக்க போட்டு
அண்ணே அண்ணே அமைதி அமைதி அமைதி.
சொல்லி வை.
அண்ணா ஐடியா சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
எந்த வேலைன்னாலும் சரின்னு சொல்லி செஞ்சிரு. எண்ணி 3 மாசத்துல அந்த பொண்ணு கழுத்துல 3 முடிச்சு போட்டலாம். பாரு, அங்கேயே அறுத்திருப்பேன். பையோட சுத்துறேன்னு உன்னை விட்டு வைக்கிறேன். பையில என்னைக்கு பணம் குறையுதோ அன்னைக்கு நான் உன்னை அறுக்காம விட மாட்டேன் மகனே.
ஐயா, அவளை தப்பா நினைச்சுக்காதீங்க, பழக்க தோஷம். டேய் எந்திரா.
என்னப்பா தொபகட்டின்னு காலைல வந்துட்டீங்க? ஆசீர்வாதம் வேணுமா?
ஆசீர்வாதம் வாங்க வர்ற முதலாளி, வேலை வாங்க வந்திருக்க முதலாளி.
அப்பாயின்மெண்ட்டுக்கு முன்னாலேயே முதலாளிங்கிறீங்க. நீங்க ஒண்ணு செய்யுங்க, இப்ப போயிட்டு அடுத்த வருஷம் வாங்க. அதுக்குள்ள ஹோட்டலை விரிவுபடுத்திடுவேன், அப்ப வேலை போட்டு தரேன். போங்க.
சரி வா மார்த்தாண்டா போலாம்.
டேய் இருடா, இப்படி வருஷக்கணக்கா எப்படிங்க காத்துட்டு இருக்கிறது?
இப்பவே அரைப்பட்னி கால் பட்னி சார்.
உங்களை பார்த்தா பஞ்சத்துல அடிபட்ட மாதிரி தெரியலையே. ஊர்ல பஞ்சத்துக்கே நீங்க தான் காரணம் மாதிரி தெரியுது.
வீட்டுல அப்பா பட்னி, அம்மா பட்னி. முதலாளி எங்களுக்கு தெரியாத வேலையே கிடையாது. இது முதலாளி அம்மா தானே? முதலாளி, இந்த ஹோட்டல் வேலையில எங்களுக்கு தெரியாத நெளிவு சுழியே கிடையாது. ஒரு பக்கம் ஆக்கண சாப்பாடு அப்படியே கிடக்கும், இன்னொரு பக்கம் கல்லாப்பட்டி நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா, சாம்பார் குறைய குறைய ரசம் சாம்பாராகும், ரசம் குறைய குறைய சுடுதண்ணி ரசமாகும்.
சட்னி குறைய குறைய புண்ணாக்கு தேங்காவை மாறும்.
எதே சாம்பார் சட்னியா? இது என்ன உடுப்பி ஹோட்டல் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? Hot dog, hamburger, sandwich, pizzas இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் இன்டர்நேஷனல் லெவல்ல ஐட்டங்களை போட்டு ஜனங்களை தாக்கிக்கிட்டு இருக்கிறேன். இங்க வந்து சாம்பார் சட்னி வடகரின்னு அசிங்கமா. முதல்ல இடத்த காலி பண்ணுங்கப்பா.
ஐயோ, எங்களுக்கு சம்பளம் வேண்டாம், வேலை கிடைச்சா போதும்.
பெரிய இம்சியா இருப்ப போல இருக்க. யார் பாங்க? சார், முதல்ல இவங்க ரெண்டு பேரும் கழுத்தை பிடிச்ச வெளியே தள்ளு. நீ எந்திரிச்சு உள்ள போமா.
அதை ஏன் உள்ள போக சொல்ற? சாப்பாடு நல்லா இல்லைண்ணே தொட்டு சாப்பிடலாம் இல்ல?
என்ன தொட்டுக்கங்களே.
நான் வெஜிடேரியன் இல்லையா? நோ வெஜிடேரியன்.
வேற டிஃபன் எதுவும் இல்லைங்க.
நீ யாரா?
புதுசா சேர்ந்திருக்கேன், டிஃபன் எதுவும் இல்லைங்க.
முதலாளி என்னமோ இருக்குன்னு சொல்றாரு, நீ யாரா இல்லைன்னு சொல்றதுக்கு? பிளாடி.
இனிமே இந்த பக்கம் வந்த கைய உடைச்சிருவேன். வரமாட்டேன்ல?
தம்பி, உனக்கு எந்த முட்டாப்ப இங்க வேலை இல்லைன்னு சொன்னது?
நீங்க தான்.
உனக்கு இங்க வேலை உண்டு, நீ என்ன வேலை வேணாலும் செய்யலாம்.
ரொம்ப நன்றி. ஹலோ, வாங்க.
ஏன்பா எதுக்கு இதெல்லாம்? அந்த அரண்மனையில கையை தட்டினா கையமைக்கோட 4 பேரு, காலமைக்கோட 4 பேர் இருக்காங்க. இங்க வந்து கண்டவன் கண்டவன் காலெல்லாம் விழுந்துக்கிட்டு இது உன் கௌரவத்துக்கு தேவைதானா?
ராணி எனக்கு தேவை. ஹலோ மேடம், வாங்க வாங்க.
ஹாய் மார்த்தாண்டன்.
வாங்க. ஆஹா,
ஏய், யார் மன்னி? புதுசா?
புதுசோ பழசோ, அயோக்கியத்தனமான முகம், திருட்டு மொழி, இப்படி யார் வந்தாலும் உள்ள விடக்கூடாதுன்னு முதலாளி அம்மா சொல்லியிருக்காங்க.
You bloody freak man. நான் யார் தெரியுமில்ல? பங்கஜ். தொலைச்சிருவேன்.
ஐயோ, பங்கஜ், என்னாச்சு? What's the problem?
I hate this காட்டான். இந்த காட்டான் முதல்ல வெளிய அனுப்பு.
ஐயோ, அவர் ரொம்ப நல்லவர். நீ தான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. He's a very innocent chap. நீ முதல்ல உள்ள வா. கம். ஐயோ, what happened? Come.
ஏன்பா இவ்வளவு நடந்த பிறகு நமக்கு இது தேவைதானா? வா போலாம்.
ஏய், ராணி இப்பதான் என்ன தொட்டு பேசியிருக்கா. நாளை காலையில அப்பாவுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கிற தூது அனுப்பிச்சிரு.
இன்னைக்கு நான் ஆடுற ஆட்டத்தை பார்த்தா நான் ஜெயிச்சிரும் போல இருக்கு. நீ தோத்துட்டா அதுக்கு மாட்டேன்னு சொல்லக்கூடாது. பகலா இருந்தாலும் பந்தயம் பந்தயம் தான்.
ராத்திரியா இருந்தாலும் பகலா இருந்தாலும் என்கிட்ட நீங்க ஜெயிச்சதே கிடையாது. இன்னைக்கு நீங்க தோத்துட்டீங்கன்னா அப்புறம் அந்த பிரச்சனையை விட்டுறணும். சும்மா நை நைன்னு அரிக்க கூடாது.
பையன் போனதுல இருந்து நீ அரைகுறையா சாப்பிடுற. சரி, புத்திர சோகம்னு விட்டுட்டேன். பையன் போனதுல இருந்து நீ தரையிலேயே படுக்கிற. சரி, பெத்த மனம் பித்துன்னு பெட்டு விஷயத்துல நான் தலையிடுறதில்ல. ஆனா பையன் போனதுல இருந்து என்னை தொடவே கூடாதுன்னு சொல்றீங்க. அதனாலதான் உன்னை தொந்தரவு பண்றேன். இன்னைக்கு பந்தயத்துல ஜெயிச்சு பகலா இருந்தாலும் பரவாயில்ல. என்னது, ராஜாவை சுத்தி இவ்வளவு பேர் வர்றாங்க?
இளவரசர் மார்த்தாண்டனிடமிருந்து மடல் வந்திருக்கிறது.
மகன் கிட்ட இருந்தா என்னன்னு பாருங்க.
ஒரு ஆண்புள்ள ஆப்பாவுக்கும் ஆமாவுக்கும் மார்க்கண்டன் எழுதுவது. மார்க்கண்டனா? நம்ம பையனுக்கு மார்த்தாண்டன்ல பேர் வச்சோம்.
படிக்க தெரியாம எதுக்கு கையில வாங்குறீங்க? அவர்கிட்ட கொடுங்க.
உன் பையன் தான் தப்பு தப்பா எழுதியிருக்கான்.
என் பையன் எழுதிருக்க மாட்டான், அந்த செங்கோட எழுதிருப்பான். திவான் படிங்க.
அன்புள்ள அப்பா அம்மாவில், உலகத்தை பற்றி படிக்க இப்பொழுதுதான் ஒரு பள்ளிக்கூடம் கிடைத்திருக்கிறது. இதுவரை இந்த மாதிரி எந்த பள்ளிக்கூடமும் கண்ணில் படாதால் தேடுவதற்கு 10 நாட்கள் ஆகிவிட்டது. எனவே ஊருக்கு வருவதற்கு 10 நாட்கள் தாமதமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
10 நாள் வயதாவா? 10 மணி நேரம் கூட பொறுக்க முடியாது. சேரட்டை பூட்டுங்க, உடனே போய் கூட்டு வருவான்.
இப்ப எதுக்கு இப்படி ஆத்திரப்படுறீங்க?
அவன் வர்றதுக்கு லேட்டாக லேட்டாக நான் முன்னே பிரிஞ்சிருக்க வேண்டியது இருக்கு.
இப்பொழுது ராசாவும் ராணியும் ஒன்றாகத்தானே இருக்கிறீர்கள்?
இவன் இது அந்த புற விஷயம்.
ராசா,
நீ இந்த புறம் போடா காட்டு பண்ணி. மார்த்தாண்ட என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? மகாதேவி, நான் இப்பவே போய் அப்ப பந்தயம்
பந்தயத்துல நீங்க ஜெயிச்சிருந்தா
மகனை பத்தி கவலைப்பட்டிருக்கவே மாட்டேன்.
அப்ப நீங்க தான் ஜெயிச்சிட்டதா வச்சுக்கோங்களேன்.
நிஜமாவா மகாதேவி? மகாதேவி,
பையனை கூப்பிட போறீங்களா?
அவன் எப்ப வேணாலும் வரட்டும். பிள்ளை இல்லாத அரமனை, தொல்லை இல்லாத பள்ளி வர.
ஆஹா, புதிய தத்துவம் 10,052.
இவன் எங்கிருந்து கத்துறான்?
வணக்கங்க.
Good morning.
Good morning.
என்ன?
ஒண்ணும் இல்லை. குப்பை ஏதாவது இருக்கா? இல்ல. குப்பை ஏதாவது போட்ட உடனே என்ன கூப்பிடுங்க, நான் வந்து கிளீன் பண்றேன்.
ஓகே,
உங்க அப்பா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாரு, சாப்பாடெல்லாம் போடுறாரு. என்னால அவருக்கு எதுவும் செய்ய முடியாது. அதனால உங்களுக்கு
சோ ஸ்வீட்.
இந்த மென்மையான பூ உங்க மேல இருந்தாதான் ரொம்ப பொருத்தமா இருக்குங்க.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்களா?
அத குடு. என்னாச்சு?
ஐயோ இல்ல, காலை மிச்சிட்டு இருக்கியா?
குத்திட்டானா? ஓ, சந்தோஷத்துல கையெல்லாம் உதறுதுங்க. நீங்களே குத்திங்க. உங்க நெஞ்சில அந்த ரோஜா பூ பார்த்த உடனே காந்தி ஞாபகம் வருதுங்க.
ரோஜா பூ வச்சுக்கிறது காந்தி இல்ல, நேரு.
ஓ,
ஹாய்.
ஹாய். வேலைக்காரன் கொடுத்த பூவெல்லாம் வச்சு.
பங்கஜ், என்ன இது? ஏன் இப்படி பண்ண?
I am sorry. Tension. அனாதை இல்லத்துக்கு பில்டிங் கட்டுறதுக்கு லோன் அப்ளை பண்ணிருந்தோம்ல, அதுக்கு யாராவது ஷூரிட்டி கொடுக்கறதா இருந்தா லோன் தரதா ஆர்டர் வந்திருக்கு.
அப்படியா?
ஆ,
நான் இவ்வளவு சீக்கிரம் வரும்னு நினைக்கவே இல்ல. அம்மா, அதுக்கு ஷூரிட்டி யார் கொடுப்பாங்க?
ஓய் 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 ஓய், நான் இல்ல, உனக்காக நீ கட்ட போற கட்டடத்துக்காக நான் பங்கஜ் அப்படிங்கிற செங்கலா கூட மாற தயாரா இருக்கேன்.
என்ன?
குப்பை இல்லைன்னு சொன்னீங்க, குப்பை வந்துருச்சு. வரேன்.
உன்னோட காலுக்கு மத்தவங்க பூ போட்ட காலம் போய் இப்ப நீ குப்பை தொட்டியில விழுந்த பூவை பொறுக்கிட்டு இருக்க. இது உனக்கு தேவைதானா?
நாளை காலையில் இதே மாதிரி நிறைய பூ எடுத்துட்டு வந்துரு. இதை குப்பையில கொட்டிடு. என்ன போ.
உன்னை திருத்தவே முடியாது.
எப்படியோ மச்சான், பழைய துருப்புடிச்ச இஸ்திரி பெட்டியை வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு டக்கரை ஒரு கடையை செட்டப் பண்ணிக்கிட்டு வாயில வெத்தலையை போட்டுக்கிட்டு வாயில பில்டர் வச்சுக்கிட்டு வாயால
இதெல்லாம் வாயில செய்யறதாண்டா, பின்ன காது வழியாவா செய்வாங்க?
யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தேன்.
டேய், யார் பண்ண புண்ணியத்திலே நான் நல்லா இல்லடா, நான் செஞ்ச புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன். எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளை பிரெயின்.
ஏன் மச்சான் என்கிட்டே பிள்ள விடுறியா? அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான் தான். அந்த ஏழைங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சு.
அட்டுங்க கஸ்மாலத்துக்கு பிறந்த கஸ்மாலம்.
உள்ள சொல்லு, இல்ல உன்னை வெள்ளாவி அடுப்புல வச்சு ஏசிடுவேன். இந்த ஏழைங்க சமாசாரம் வெள்ளாவரியா உன் கையில சொன்னது எந்த பொறுக்கி பேமானி? சொல்லு, மீன் முழு தலையா சொல்லு சொல்லு சொல்லு.
மணி மணி மணி, ஏன் மணி இப்படி போட்டு அடிக்கிற?
பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன், உனக்கு பொழுது போகலன்னா ரெண்டு தம்மு தம்மு.
பெரியவர, அந்த ஏழைங்களை பத்தி
ஏழைங்களை பத்தி வாயை திறந்த உன் வாயில சாணி வச்சு அமுக்கிடுவேன்.
ஏப்பா ஏழைங்களை பத்தி பேசினா உனக்கு
ஏழைங்களை பத்தி யாருமே பேசாதீங்கடா.
ஏன்னு கேளுங்கள.
பேச சொல்லு, வாயில இஸ்திரி போட்டுருவேன், போட்டுருவேன்.
மச்சான் சத்தம் போட்ட ஒண்ணு விடாம சொல்லிடுவேன்.
ஏண்டா மச்சான் மச்சாங்கிட்டே பிளாக்மெயில் பண்ற, புதுமையா இருக்குடா. பெருசு, அது வேற ஒண்ணும் இல்லம்மா. ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது இவன் கூட நான் மாமா மச்சான் விளையாட்டு விளையாடலன்னா எனக்கு பொழுதே போகாது. இல்லம்மா? அதான் நீ எதுக்கு வந்த?
சைதாப்பேட்டையிலயும் தண்ணி இல்ல, கூவத்திலயும் தண்ணி இல்ல.
ஏன் நம்ம கோவிந்தசாமி பிராந்தி கடையில் தண்ணி இருக்குமே?
அட நான் துவைக்கிற தண்ணியை சொன்னப்பா.
தண்ணி இல்லையா?
தெரியாத மாதிரி கேக்குற பாரு. சங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க. நீங்க வரியா?
கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது, அதையும் நாரடிக்கு போறீங்களா? நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன்.
பாவம், தண்ணி இல்லைன்னா ஏழைங்க என்ன பண்ணுவாங்க?
ஏழைங்களை பத்தி பேச போடா. ஏய், இந்த ஏழைங்க சமாச்சாரம் வெளியே தெரியறதுக்குள்ள நாம பெருசா டெவலப் ஆகிரணும். ஆத்துல வேற தண்ணி குறைஞ்சுக்கினே வருது. அடுத்தபடியா நாம ட்ரை கிளீனிங் ஓபன் பண்ண போறோம்.
அதுல ஒரு லேடிய வேலைக்கு வைக்க போறோம்.
அவ பின்னாலேயே நீ சுத்த போற, என்கிட்ட நீ உதப்பட்டு சாக போற.
அந்த ஏழைங்க மேட்டர்
ட்ரை கிளீனிங்ல லேடிய வச்சிருவோம். மச்சான் சிவா, இந்த ஏழைங்க ரகசியம் எப்படிமா உனக்கு தெரியும்?
அந்த கிரீம் பிஸ்கட்ஸ் கொடுங்க.
இதான் எக்ஸிபிஷனா?
இன்னும் 2 பாக்கெட் கொடுங்க.
ஐயோ, இதெல்லாம் எடுக்க கூடாதுங்க.
Thank you.
Insult.
Take it Pankaj. புடிங்க.